வணக்கங்க. இன்னைக்கு எதை வேணாலும் பேசலாம். இன்னைக்கு இப்போ திடீர்னு நம்ம வந்து அந்த நவம்பர் 27 அந்த கூட்டம் நடந்துச்சுல்ல, அந்த சமயத்திலே வந்து நம்ம ஜெகதீச பாண்டியன் வந்து செத்து போயிட்டாரு போல இருக்கு, ஆளே காணுமே. vijay கூட்டத்துல போனதுல இவரும் ஒரு ஆளு போல இருக்குடா, என்னடா அது ஆளே காணோம், நம்ம கூட தானே இருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருந்த சமயத்துல திடீர்னு நான் உயிரோட தான்டா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த எதுக்கு எடுத்தாலும் அண்ணன் சீமானையே பேசுறதுக்கு எவன் கிடைச்சாலும் சரி எவ கிடைச்சாலும் சரி கூட்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்கல்ல, வந்து பேட்டி எடுக்கிறங்கிற பேர்ல வந்து அப்படியே வந்து இவங்களோட வன்மத்தை கக்குவாங்கல்ல. அது போல சேனல் ஒரு 2 சேனல்ல இவர் நம்மளோட அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் ஏன் சீமா வந்தேன் அப்படிலாம் வந்து பேசிட்டு இருந்தாரு. அதை பத்தி கூட நம்ம பேசலாம். ஆனா இன்னைக்கு அதையும் பேசல. ஏன்னா இந்த இது வந்து போனது போயிட்டே இரு, இங்கே நமக்கான வேலை நிறைய இருக்கு அப்படிங்கிறதுக்காக அவர் அப்படியே இந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு அடுத்தது என்னடான்னு பார்த்தோம்னா அண்ணன் செங்கோட்டையன் இருக்கிறாரு. அவர் வந்து பல பெரிய ஆட்கள் எல்லாம் பார்த்து பார்த்து இருந்தவர், ரொம்ப நாட்களா இருந்தவர் அண்ணா திமுக. அவரை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கிட்டாங்க. அது வந்து இப்ப நீக்கினதுக்கு அப்புறம் இது டிடிவி தினகரன் சின்னம்மான்னு சொல்லிட்டு இருக்காங்க, அம்மா சசிகலா அம்மா, இவங்க எல்லாருமே சேர்ந்து ஓபிஎஸ் எல்லாருமே இருந்து அவர் ஏன்னா ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி போடுவாங்களே, அது வந்து எப்படி vijay எல்லாம் சேர்த்து அது ஒரு கூட்டணி வந்து வெற்றிகரமான ஒரு கூட்டணியா இருக்கும், தமிழக அரசியல்ல வந்து பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணிடும், அதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து எல்லா ஊடகங்களும் அதையே வச்சு பேசிட்டு இருக்க மாதிரி அதை வச்சு கூட பேசலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தா இங்க வந்து vijayக்கு வந்து வகுப்படுத்தாருங்க அஜித். இல்லைங்க அஜித் வந்து vijayக்கு வந்து ஆதரவா தாங்க பேசுனாங்க அப்படின்னு கூட பேசலாம். ஆனா சீமான் என்ன வளர்த்த வளர்ப்பு, தலைவர் பிரபாகரன் நான் கத்துக்கிட்டது என்னன்னா, இது போல வந்து பொழுத போக்குற செய்திகளை நீ பேசாதடா, பொழுத ஆக்குற செய்திகளை நீ பேசுறா, அதுக்காக தான்டா நீ இருக்கிற. இப்ப நான் பேசுற பேச்சுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஒண்ணு எனக்கு, அதாவது எனக்குன்னா என் இனத்துக்கு என் கட்சிக்கு நல்லதா இருக்கணும், வருங்கால சந்ததிக்கு சரியா இருக்கணும், அதுக்கு எதிராக நீங்க பேசலாம் அப்படின்னு பார்த்தா வேற டாபிக்கே இல்லை அப்படின்னா இதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து போட்டு பேசி இங்க ஜெகதீச பாண்டியன் எல்லாம் சக்கு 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 சக்குன்னு சொல்லி, ஏ நீ எவ்வளவு பெரிய நீ இது நீ என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்த அப்படிலாம் கூட நம்ம பேசலாம். இல்லை நான் வந்து அஜித்துக்கு வந்து ஆதரவாவோ, இங்க வந்து அஜித் பேசுனதான் வந்து மிக சிறப்பு, அஜித் வந்து பாத்தீங்களா அவர் வந்து சுயநலத்துக்காக என்னோட ரசிகர்கள்லாம் வந்து பயன்படுத்த மாட்டேன்லாம் பேசிட்டாரு, அதாங்க அஜித் மாதிரிலாம் வேற யாருமே கிடையாதுங்க அப்படின்னு வந்து அஜித்துக்கு ஆதரவாக கூட பேசலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏங்க கடந்த 30 ஆண்டுகளா வந்து இவர் vijay தான் வந்து நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி vijay கூடவே இருந்து vijayக்காக பயணிச்சுக்கிட்டு vijay ரசிகர் மன்றம்லாம் வச்சு vijayக்கு என்ன சொன்னாரோ அந்த ஒரு பிறந்த நாள் வந்தா அதுக்குன்னு போய் ஒரு நலத்திட்டங்கள் செய்துக்கிட்டு ஒரு 4-5 வருஷமா வந்து சோறு எல்லாம் எல்லாருக்கும் ஆக்கி போட்டுக்கிட்டு இது போல வேலைகள்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த ரசிகர்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி vijay வந்து நிக்கிறாரு, vijay வந்து ரசிகர்களுக்காக தான் அரசியல் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் பேசுறோம் அப்படின்னு பார்த்தா அதுவும் வந்து விஜய்க்கு வந்து ஒரு வக்கீலுக்கு வச்சு வக்கீலுக்கு என்ன ஒரு வேலை செய்வாரோ, வக்கீல் என்ன விஜய்க்கு ஒரு வேலை செய்வாரோ, அந்த வேலையை நான் வந்து செய்யறாப்புல போயிடும். நான் அந்த வேலைக்கு வரல. நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கால சந்ததிக்கு சில நேரங்கள்ல நம்மளால பேசக்கூடிய நேரங்கள், பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம அந்த பேச்சு வந்து ஒரு பொழுது ஆக்கக்கூடிய பேச்சா வந்து நம்ம பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டாபிக். இந்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நேத்து 31ஆம் தேதி நேத்து வந்து சென்னையில ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம், எல்லா இடத்துலையுமே நீங்க வந்து பார்க்கலாம். அந்த கூட்டத்துல வந்து என்னன்னா, அந்த கூட்டம் மிக பெருசுங்கிறோட அந்த கூட்டத்தில் நடந்த நிகழ்வுகள் தான் மிக பெருசு. ஃபோர்டு கார் வந்து ஏற்கனவே உற்பத்தி வந்து தமிழ்நாட்டில் செய்துட்டு இருந்ததை நிறுத்தி வச்சிருந்தாங்க. அது வந்து வேற மாநிலத்துக்கு, அந்த மாநிலத்துக்கு போகுமா, இந்த மாநிலத்துக்கு போகுமா அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்த சமயங்கள்ல, பல பேர் பார்த்துட்டு இருந்த சமயங்கள்ல இப்போ வந்து ஐயா MK Stalin அவர்கள் நேற்று வந்து அந்த ஒப்பந்தம் ஆகி, அந்த ஒப்பந்தம் வந்து இங்கே சென்னையில் அந்த கார் கம்பெனிக்கு அந்த இன்ஜின் உற்பத்தி பண்ணுற அந்த ஒரு தொழிற்சாலையை வந்து தமிழ்நாட்டில் வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்துருச்சு. அது மிகப்பெரிய சாதனை. இப்போ வந்து வர்த்தக போர் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இது போல இடங்கள்ல வந்து, இது போல நேரங்கள்ல வந்து இது போல ஒரு ஒப்பந்தம் போட்டு தமிழகத்துக்கு வந்து தொழிலை வந்து ஈர்த்துக்கிட்டு வந்தது வந்து எவ்வளோ ஒரு பெரிய சாதனை தெரியுமா அப்படின்னு சொல்லி அவரு பேசினாரு. டிவியில் எல்லா டிவிலையும் காட்டினாங்க. அதுலையும் கலைஞர் டிவியில் அதிகமாக காட்டினாங்க. டிஆர்பி ராஜா அவர்கள் அந்த தொழில்துறையில அந்த அமைச்சராக இருக்கிறதுனால அவர் வந்து மிக ஒரு பெருமையா பேசினார். நம்ம பல தடவை சொல்றோம், இந்த மண்ணுக்கான அந்த தொழில் எதுனா, மண் சார்ந்த தொழில் எது அப்படின்னு பார்த்தா விவசாயம் தான். அதுக்கு உண்டான வேலைகள் நீங்க பாருங்க, சோறுக்கான வேலையை பாருங்கன்னா இவங்க வந்து காருக்கான வேலையை பாக்குறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சில பேருக்கு என்ன தோணும்னா, ஏய் இது என்ன இதே பத்தி பேசிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க, இதெல்லாம் ஒரு பேச்சாது, இதான் சோறு தான் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு தானப்பா இருக்கிறோம் அப்படின்னு கூட தோணும். ஆனா அது வந்து செய்தியே கிடையாது. எது செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து இவங்க வர்த்தக போர் நடந்துகிட்டு இருக்கு, அதனால வந்து நம்ம எல்லா தொழிற்சாலைகளையும் தொழில்களையும் ஈர்க்கிற ஒரு மாநிலமா தமிழ்நாடு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. பல பொருளாதார வல்லுநர்கள்ங்கிறவங்க அதான் பேசுறாங்க, நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா என்ன இதுல வந்து நம்ம வந்து ஒன்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா, 2017 அந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இங்க நம்ம திருப்பூர் இருக்குல்ல, அந்த திருப்பூர்ல அந்த அந்நிய செலாவணி அந்த ஈர்க்கிறது அப்படின்னு சொல்லி அது வந்து எவ்வளவு வந்து நமக்கு வந்து அந்நிய செலாவணி வந்துச்சு, எது எவ்வளவு வந்து நம்ம ஈட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,000 கோடி நம்ம வந்து ஈட்டணும். அப்போ வந்து அது ஒரு சாதனையாக கூட சொன்னாங்க. அதே போல ஒவ்வொரு ஆண்டுகளும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் வந்து திருப்பூர் தான் வந்து எல்லாத்தையும் ஈர்த்துக்கிட்டு இருக்கு, பொருளாதாரத்தை வெளிநாடுகள்ல இருந்து ஈர்த்து கொண்டாந்துருது, இங்க சாயப்பட்டறைகள் இருக்குது, அது வந்து இங்க மனித உழைப்பு வந்து ரொம்ப மலிவா கிடைக்குது அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா அதோட விளைவுகள் என்ன பின்னாடி நடக்குது அப்படிங்கிறத வந்து யாரும் வந்து இது வரைக்கும் சொல்லவே இல்லை.
இப்போ ஒரு பஞ்சு உற்பத்தி பண்ண, பஞ்சு விளைவிக்க தெரிஞ்ச ஒரு நாடால அந்த மேனுஃபேக்சரிங் மிஷின் இருக்குல்ல, அந்த மிஷினை வந்து உற்பத்தி செய்ய தெரிஞ்ச அந்த ஒரு நாடால அந்த நாடு வந்து சாயத்தை நினைச்சு என் பனியன் வந்து அந்த இடத்துல வந்து உற்பத்தி பண்ணிக்க முடியாதா, பனியனுக்கான தொழிற்சாலை வந்து அமைக்க முடியாதா? அந்த கேள்வி யாரும் கேட்கறதே இல்லை. சரி, அங்கதான் இது வந்து அப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா தோல் இங்க வந்து இங்க தமிழ்நாட்டில தான் வந்து உலர்த்திட்டு போகணுமா? அது வந்து வேற அங்கெல்லாம் வந்து எதுவுமே செய்ய முடியாது. இப்போ இத்தாலி வந்து இந்த காலுக்கு போகிற ஷூ, செருப்பு இதெல்லாம் வந்து உற்பத்தி பண்றதுல தலைச்சிறந்த நாடு. ஆனா தோல் உற்பத்திக்கு தமிழ்நாட்டுக்கு அனுப்புதுன்னா அதுல ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு அறிவு வந்து வேணும். அது யாருக்கு வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்கால தலைமுறைக்கா நம்ம வந்து என்ன வந்து நம்ம கொடுத்துட்டு போக போறோம் அப்படின்ற அந்த எண்ணம் உள்ள சீமானின் தம்பிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகளுக்கு தான் தெரியும். ஏன்னா மிச்சம் உள்ளவனுக்கு வந்து அதை வந்து சிந்திக்கிறதுக்கே தெரியாது. இவனுக்கு இந்த அஜித், vijay, அடுத்து நம்மளால ரஜினிகாந்த், அதை விட்டுட்டோம்னா இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி, அதுக்கப்புறம் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி, அதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா Bjp, அண்ணாமலை, இன்னைக்கு வந்து செங்கோட்டையன், இதுக்குள்ளேயே சுத்திட்டு இருப்பாங்க. அதை விட்டோம்னா இன்பநிதி, உதயநிதி, இந்த வந்து கலாநிதி, இங்க இருக்கிற நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள், இப்படியே போயிடுவாங்க. இதை மீறி வந்து ஒரு இது இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பேசணும்னா அதுதான் வந்து மக்களுக்கு பயனா இருக்கும். அதனால தான் இப்போ வந்து சொல்றோம். இப்போ அதே போல வந்து இன்னொரு நீங்க பார்க்கலாம். இப்போ வந்து தோலுக்கு நம்ம வந்து ஏன் இங்க வந்து தோலை வந்து உலர்த்தி அனுப்புறதெல்லாம் ஏன் இங்க பண்றாங்க அப்படின்னு நம்ம வந்து கேட்கிறோம். அதே போல இன்னொரு கேள்வி என்ன கேட்கிறோம்னா, சவுதி அப்படின்ற ஒரு நாடு இருந்துச்சுல்ல, இருக்குல்ல, அந்த நாட்டுல கோதுமை வந்து உற்பத்தி பண்றதுல தன்னிறைவு அடைஞ்சிருக்குது. இதெல்லாம் நான் படிச்சேன். தன்னிறைவு அடைகிறதுல அந்த நாடு வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்திருக்கு. ஆனா இப்போ வந்து அந்த நாட்டுல என்ன சொல்லிட்டாங்களா, இல்ல இல்ல நீ ஏற்றுமதி எல்லாம் பண்ண வேண்டாம், நமக்கு தேவையானதை மட்டும் உற்பத்தி பண்ணி நிப்பாட்டிக்க அப்படின்றான். எதுக்கு? அதுக்கும் வந்து காரணம் இருக்கு. சரி, அதோட மட்டும் விட்டாங்களா அப்படின்னு பார்த்தா, சீனர்களுக்கு பன்றிக்கறி இருக்குல்ல, அந்த பன்றிக்கறி வந்து ரொம்ப பிடிக்குமா. அந்த பன்றிக்கறியை அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு என்ன வேணாலும் செய்யற அளவுக்கு அவங்க இருந்தாலும் கூட அந்த அரசு என்ன செய்தான், பன்றியை வந்து அங்க வந்து உற்பத்தியை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்ணிக்கலாம். ஏன் அதை செய்யுது? அப்ப இது எல்லாத்தையும் நீங்க வந்து சுத்தி பார்த்தீங்கன்னா இங்க ஒரு உலகத்துல அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு போர் வரும். அது என்ன போர் அப்படின்னு பார்த்தா, அந்த போர் வந்து இங்க பொண்ணுக்காக வருமா, பெண்ணுக்காக வருமா, மண்ணுக்காக வருமா, மலைக்காக வருமானா இல்ல. அப்ப எதுக்காக வரும் அப்படின்னு பார்த்தா, மூன்றாம் உலக போர் அப்படின்னு ஒண்ணு வர்றது இங்க நீருக்காக தான் வரும் அப்படின்றான். நீருக்காக வரும்னா அது எங்க வந்து நீருக்காக வந்து அந்த மூன்றாம் உலக போர் வரும்? எந்த இடத்துல நீர் பற்றாக்குறை இருக்குதோ அந்த இடத்துல அந்த மூன்றாம் உலக போர் வரும்.
அப்ப அந்த போர் வந்து எங்க சூழக்கூடிய அந்த தன்மை வருது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரிஞ்சனாலதான் வெளிநாடுகள் என்ன செய்யறான், இல்ல நமக்கு வந்து நமக்கான நீரை வந்து நம்ம வந்து சேமிச்சுக்கணும், அதுதான் நமக்கு வந்து நாளைக்கு வந்து நமக்கு நிற்கும் அப்படின்னு பாக்குறோம். இப்ப நம்ம வந்து காசாவில பாக்குறோம்ல, எல்லாம் செய்தியை பாருங்க. காசாவில பார்க்கும்போது ஒருவேளை சோறுக்கு வந்து போராடுறாங்க. ஒருவேளை சோறை வந்து போராடி செய்தியில பார்க்கும்போது கண்ணுல வந்து நீர் வடியுது. ஏன்னா எங்க அதாவது நம்மளோட இனத்துல வந்து அதே போல நம்ம வந்து இருந்தோம், நம்ம தொப்புள் கொடி உறவுகள் இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இந்த மக்கள் அந்த அந்த தாய் வந்து சொல்றான்னு, என் குழந்தைக்கு வந்து இந்த அளவுக்கு நான் போராடினாதான் என் குழந்தையோட உயிரை நான் வந்து காப்பாற்ற முடியும், அதுக்கு வந்து சோறுக்காக அதனால தான் அடிச்சு நிற்கிறேன்னு அவர் ஒரு தட்டை எடுத்து ஒருவேளை சோறுக்கு. அது போல ஒரு நிலை வந்து தமிழ்நாட்டுக்கு வருமா வராதா அப்படின்னு பார்த்தா வரக்கூடிய வாய்ப்பை அதிகமாக வச்சிருக்கிறாங்க. நம்ம எது வேணாலும் இறக்குமதி பண்ணலாம். இன்னைக்கு வந்து காரை வந்து நம்ம வந்து இறக்குமதி பண்ணிக்கலாம், ஷூவை வந்து நம்ம இறக்குமதி பண்ணிக்கலாம், போட்டுக்கிற இந்த சட்டை இதெல்லாம் கூட வந்து நம்ம வந்து இறக்குமதி பண்ணிக்கலாம். இல்லையா நம்ம பருத்தி பின்னல் ஆடை இருக்குல்ல, அதை கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்படிதான் நம்ம இருந்தோம். உடனே நீ வந்து ஆதி காலத்துல போயிட்ட அப்படிலாம் பேசக்கூடாது. அதெல்லாம் மீறி ஒரு வாழ்க்கை அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இல்லை நான் வந்து இங்க வந்து கத்தணும், நான் வந்து ஆடணும்னாலும் செத்ததுக்கு அப்புறம் வாக்கரிசி போடுறதுக்கு வந்து வாய்க்கு அரிசி போடணும்ல, அந்த அரிசியை வந்து கொடுக்குற இந்த பூமி. ஒரு சாமிக்கு வந்து நம்ம பொங்கல் வைக்கணும்னா அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு இந்த பூமி நல்லா இருந்தால் தான் அதுல இருந்து நெல் வரும், அதுல இருந்து சோறு வடிச்சு பொங்கல் வச்சு நான் வந்து கொடுக்க முடியும். நீ எது செய்யணும்னாலும் ஒரு இயற்கை சூழலோட ஒட்டி இல்லாம நீ எதுவுமே பண்ண முடியாது. எங்கள் தலைவனாக தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன், எங்க அண்ணன் சீமானாக தான் சொல்லி கொடுத்துருக்குறான். அதை விட்டுட்டு வந்து 4 சீட்டு இல்லை நாங்க வந்து வென்றுவோம், நீங்க வந்து வென்றுவோம், அது கிடையவே கிடையாது. அது இருக்கு, அது இருக்கு. அது அது அப்படி நாங்க வெற்றி பெற்று வர்றது கூட எதுக்காக இருக்கும்னா, இயற்கையை வந்து நம்ம காப்பாத்துறதுக்காகவும் இயற்கையை நேசிக்கிறதுக்காகவும், என் பூமி வந்து சொர்க்கமா இருக்கணும், இந்த சொற்பர்கள்ட்ட இருந்து வந்து அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இருக்குமே தவிர அதை விட்டுட்டு வந்து எப்படியாவது நம்ம வந்து சுரண்டி சம்பாதிச்சுட்டா போதும். இப்போ நம்ம பார்க்குறோமே பல இடங்கள்லையும். நேற்று தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில போய் நியூஸ் எடுக்கிறதுக்காக போறேன், எடுக்கக்கூடாதுன்றான். இதுல கூட அந்த வீடியோ இருக்கு, பாக்குறேன்னா பாருங்க. மிகப்பெரிய எப்ப பார்த்தாலுமே நமக்கு வந்து அது என்னமோ தெரில, அந்த தடைனா அது உடைதான். அது வந்து எவனா இருந்தா நமக்கு என்ன, இவங்களுக்கு சட்டமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னா என்னன்னு தெரியாது, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னா என்னன்னு தெரியாது, அடிப்படை கடமைகள் அடிப்படை உரிமைகள் என்னன்னு தெரியாது, சட்டம் என்ன சொல்லுதுன்னு தெரியாது, இந்த பிஎன்எஸ் இப்போ உள்ள சட்டம் அதை பத்தி என்னன்னு தெரியாது. நம்ம அதையும் வந்து அப்டேட் பண்ணி வச்சிருப்போம். ஏன்னா சீமானின் தம்பிகள் எல்லாத்துலயுமே வந்து தலை சிறந்தவனா இருக்கணும். இவனுக்கு பேசதான் தெரியும், இவனுக்கு எழுததான் தெரியும், இவனுக்கு வந்து இல்ல இல்ல படிக்காதான் தெரியும், இவனுக்கு வந்து புத்தகம் நடத்தலாம் தெரியாது, இல்ல இவன் வந்து ஊடகத்துல எதுவுமே செய்ய தெரியாது, இல்ல இவனுக்கு இதுதான் தெரியும் அப்படின்ற அந்த இடத்துக்குள்ளே இருக்காது. அது எல்லை மீறி அறிவுகள் அதிகமா உள்ள பிள்ளைகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகள். நான் எனக்குன்னு சொல்றேன், என் தம்பிகள் வந்து பல பேர் நம்ம வந்து பார்க்குறோம்ல. இதெல்லாம் பார்த்து இப்போ வந்து அந்த போன ஒரு மாசம் முன்னாடி ஒரு செய்தி நம்ம போட்டிருந்தோம், அதை எடுத்து பாருங்க.
அந்த இடத்துல தஞ்சாவூர் பக்கத்துல அங்க வெட்டாறுல அந்த ஆத்தை வந்து அரிச்சுக்கிட்டு அப்படியே அந்த மரங்கள்லாம் கீழே வந்துருச்சு. அந்த இடத்த வந்து அரிச்சுக்கிட்டு ஊருக்குள்ள வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ரோடு வந்து கட்டாயிருக்கும். அந்த ரோடு வந்து துண்டிக்கப்பட்டிருந்தா ஒரு 10ல இருந்து 16 கிராமங்கள் வந்து அந்தாண்ட போறதுக்கே வழி இல்லாம இருந்திருக்கும். அதை வந்து தடுத்து நிறுத்தினதும் நாம் தமிழர் கட்சி நம்ம தான். நம்மள போட்ட அந்த செய்தியில இப்ப என்ன ஆகி போயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, சட்ரஸ் அடைச்சிட்டு அங்க வந்து தூர் வாடுறாங்க. தூர் வாரிட்டாங்க, தூர் வாரி மிக சிறப்பாக செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 15 ஆண்டுகள் மேல அப்படின்றாங்க. அந்த இடத்துல யாருமே எதுவுமே செய்யல, தூர் வாரவே இல்லை. அதனாலதான் வந்து ஆத்து கரையை வந்து அரைச்சிக்கிட்டு ஊருக்குள்ள வர்றதுக்கு தண்ணி தயாரா இருந்துச்சு அப்படின்றாங்க. அதை செஞ்சு முடிச்சிட்டோம். இன்னைக்கு அந்த கரையில வந்து மரம் வைக்கிறாங்க. அந்த மரங்கள்லாம் வச்சுட்டு இருக்கும்போது நான் வந்து பார்த்துக்கிட்டே வந்தேன். நமக்கு வந்து என்னன்னா கோழி மாதிரி தானே, நம்ம வந்து கூவுவோம், காலைல வந்து விடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு நம்ம கூவுவோம். ஆனா அவன் எந்திரிக்கிறது எந்திரிக்காத அவனோட கடமை. அவன் எந்திரிச்சு வந்து அவன் வந்துட்டானா ரைட்டு, வரலையா ரைட், ஆனா நான் என்னோட கடமை செஞ்சுட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிறது தான் என் தலைவன் அந்த மண்ணில் நின்று செய்கிறாரு. எனக்காகவும் உனக்காகவும் பார்த்துருக்க அத்தனை பேருக்காகவும் செய்கிறாரு. அதே தான் அண்ணன் சீமான் இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. யார் வந்தாலும் சரி, வரலனாலும் சரி, யார் பேசினாலும் சரி, பேசலைனாலும் சரி, இந்த கட்சியோட அந்த பிணைப்புங்கிறது வேற மாதிரி இருக்கும். நீங்க வந்து ஒரு 5 ஆண்டுகள் நீங்க ஒரு பல்கலைக்கழகத்துல போய் சேர்ந்து அங்க நான் வந்து ஒரு அறிவார்ந்த ஒரு பிள்ளைகளை நான் வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பிள்ளைகளுக்கு வந்து என்ன ஒரு அறிவு இருக்குமோ அதுல வந்து 1000 மடங்கு அதிகமான அறிவு உள்ள அந்த பிள்ளைகள் முழுவதும் என் கட்சியில இருப்பான், நாம் தமிழ் கட்சியில இருக்கான். இந்த கட்சியில இருக்கிறதே ஒரு பெருமையா இருக்கும் தல. இருந்து பாருங்க, ஒரு கெத்து, தன்னால ஒரு கெத்து வரும். சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, நான் எனக்கெல்லாம் வந்து பொருளாதாரத்துல மிகப்பெரிய நெருக்கடி இல்லை, நீ வந்து நம்மள்கிட்ட வந்துட்டா வந்து இதெல்லாம் செஞ்சிடலாம் அதெல்லாம் செஞ்சிடலாம், உனக்கு இதெல்லாம் பாத்துக்கிறோம் அப்படின்னு நான் கேட்கும்போது, சுதந்திரம் எல்லாத்துக்கும் மேலான சுதந்திரம். அந்த சுதந்திரம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில எனக்கு இருக்கு. நான் எந்த செய்தி போட்டதாலும் சரி, யாரு வந்து அண்ணன் சொன்னாலும் சரி, இப்ப இல்லை, அது அப்பையிலிருந்து அப்பையில வந்து நம்மளோட அண்ணன்கள் என் பக்கத்துல ரொம்ப நேசமா இருக்கிற மாதிரி இருந்த அண்ணன்கள் மாதிரி கொண்டு அண்ணன், எங்க அண்ணன் பெரியவர் மூத்தவர் சீமான்ட்ட வந்து சொல்லும் போதும், இவனால் நாளைக்கு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடிலாம் வரும் அப்படின்னு நான் வந்து பேசுனதை நான் பார்த்துருக்கிறேன். அப்ப அந்த சமயங்கள்ல நான் நின்னது கூட அண்ணனுக்கு தெரியாது. அண்ணன் சொல்லியிருக்கிறாரு, எவன் உனக்காக என்னென்னமோ செய்யறேன், அவன் என் தம்பிங்க, அவன் தம்பிக்கு நான் செய்ய மாட்டேன்னு. இது வந்து இந்த தம்பிக்கு மட்டும் இல்லை, பார்த்துட்டு இருக்க பல தம்பிகளுக்கும் இதுதான். சீமானுக்கு வந்து மிக பெருசா நேசிக்க தெரிஞ்சவன். அந்த நேசிக்க தெரிஞ்சதுனால தானே என்னமோ தெரியல, நம்ம எல்லாருக்குமே அந்த ஒரு எல்லை மீறி நம்ம நிற்போம் பாருங்க. இன்னைக்கு அந்த மரம் நடுறாங்க. அந்த மரம் நடுறது மேற்கொண்டு அந்த ரோட்ல ஒரு ஆளு, ஆமா ஒரு பஸ் தான் போக முடியும். அந்த பஸ் போயிட்டு அடுத்தது ஒரு பஸ் வரணும்னா கூட ஒதுங்க இடம் இல்லை. ஆனா என்ன மரத்தை நட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பூவரசு மரம். அதே நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்கன்னு வச்சாங்க, நம்ம என்ன சொல்லியிருப்போம், மண் அரிப்பை தடுக்கணுமா, அழகா பனை மரத்தை வை, கிளைகள் கிடையாது, அது பல நூறு ஆண்டுகள் அது பாட்டு கடந்துட்டு இருக்கும், பல ஆண்டுகள் அது பாட்டு கடந்துகிட்டு இருக்கும், எந்த பிரச்சனையும் உனக்கு வந்து மெயின்டெனன்ஸ் செலவும் கிடையாது, அந்த பூமியை வந்து பாதுகாப்புன்னு சொல்லுவோம்ல. கேட்கல. ஏன்னா திராவிடாஸ் அங்க நிறைய இருக்கு, அதனால கேட்க மாட்டாங்க. நம்மள்ட்ட கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கௌரவம் குறைஞ்சு போயிடும்ல.
15 ஆண்டுகளா எங்கேயா போய் மனு கொடுத்துக்கிட்டு நிற்பாங்க, கரை வெட்டியை போட்டுக்கிட்டு நேராக வந்து கொடியேற்றிக்கிட்டு நின்றுட்டு இருப்பாங்க, இந்த கட்சி கொடி அந்த கட்சி கொடிலாம். ஆனா நம்மகிட்ட கேட்க மாட்டாங்க. ஆனா நீங்க கேட்டாலும் கேட்கலனாலும் காலம் தெரிந்து கூவுகிற சேவலை போல சீமானும் சீமானின் தம்பிகளும் தங்களுக்கான வேலை, தன் இனத்துக்கான வேலை செய்துக்கிட்டு தான் இருக்கும். இதை உணர்ந்துகிட்டு இருக்க, இல்லை உணர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற வேடிக்கை மட்டும் பார்த்து ஒதுங்கி போயிடாம என் உறவுகள் அங்க எல்லாத்தையும் சொல்லி 2026 எந்தவித குழப்பமும் இல்லாம நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. அந்த வாக்கு தான் அழிந்து போயிட்டு இருக்கிற எதிர்கால சந்ததியின் அந்த வாழ்க்கை தரத்தை வந்து வாழ வைக்குங்கிறத உணர்ந்துக்கங்க. உறுதியா 2026 நம்ம வென்றே ஆகணும். மாற்றம்ங்கிறது மிக பெருசா பல ஆண்டுகள்லாம் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரு நிமிஷத்துல நடந்துரும், அந்த ஒரு நொடியில நடந்துரும். அதுக்கு எடுத்துக்காட்டு அழிவா இருந்தாலும் சரி, ஆக்ககமா இருந்தாலும் சரி. இப்ப நமக்கு இந்த வேலுச்சாமிபுரம் கரூர்ல நடந்துச்சு, அது என்ன வந்து பல ஆண்டுகளா வந்து அப்படியே திட்டமிட்டா வந்து ஒரு 41 பேர் செத்தாங்க. அழிக்கிறதா இருந்தாலும் ஆக்குறதா இருந்தாலும் ஒரு நொடி போதும். அந்த நொடி இந்த நொடியா நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை உறுதியா வந்து வெற்றி பெற செய்யுங்க. எங்களை மாதிரி பல பேர் வந்து அங்க நிக்கிறோம். உறுதியா வந்து மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவோம். நன்றி, வணக்கம்.